வணக்கம். டெல்லியில் காற்று மாசுபாடு தொடர்ந்து அதிகரித்து வருவது தலைநகரை மூச்சு திணற வைத்துள்ளது. கடந்த சில நாட்களாகவே டெல்லியின் காற்றின் தரம் மிக மோசமான நிலையை எட்டியுள்ளது. இதனால் பொதுமக்கள் கண்ணெரிச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகளால் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் காற்றில் உள்ள தூசு மற்றும் நச்சுத் துகள்களை குறைக்க டெல்லி அரசு போர்க்கால அடிப்படையில் சாலைகளில் ராட்சத எந்திரங்களின் மூலம் தண்ணீரை பீச்சியடிக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. வாகன கட்டுப்பாடுகள், ஒற்றைப்படை இரட்டைப்படை எண்கள் முறை மற்றும் அண்டை மாநிலங்களில் விவசாயக் கழிவுகளை எரிப்பதற்கு தடை என பல கடுமையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டுள்ளது. இருப்பினும் இத்தனையையும் மீறி மாசு கட்டுப்பாட்டை முழுமையாக குறைக்க முடியாமல் டெல்லி அரசு திணறி வருவது சூழலியல் ஆர்வலர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலை எப்போது மாறும் என்பதே டெல்லி மக்களின் கேள்வியாக உள்ளது.